காணாமுத்து அண்ணன் கொண்டு வந்த மீனை இன்னைக்கு பனை ஓலையில போட்டு விரிச்சாச்சு. எதுக்கு?
எதுக்கு சுட்டு சாப்பிட?
இப்ப அண்ணன் கையாலேயே தீய கொளுத்தி விட சொல்லுவோமா?
அதுக்கு முன்னாடி அண்ணன் காணாமுத்துன்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா, அவர் காணாப்பட்டு ரொம்ப அருமையா போடுவார்.
ஆ.
ஒரு பொருள் என்ன தெரியும் அப்ப படிக்க
என்ன சொல்றீங்க?
அண்ணே
மாட்டீரா?
படிப்பேன் படிப்பேன் படிப்பேன்
நிறைய உங்க வீடியோ பார்த்துருக்கோம்ண்ணே.
அதெல்லாம் படிப்பாரு,
அண்ணே
படிப்பேன் படிப்பேன்.
சூப்பரா படிப்பாரு.
என்னன்னா
ஆஹா
இன்னைக்கு அண்ணன் நம்ம என்ன செய்ய போறோம்னா, இந்த மீனை பார்த்த உடனே, இந்த இடத்த பார்த்த உடனே நமக்கு ஒரு பாட்டு படிக்கணும் போல தோணிடுச்சு.
ஆ ஆ
அதனால அண்ணன், இந்த இடத்துக்கு ஒரு லொக்கேஷன் ஒரு பாட்டு படிக்கும்.
அண்ணே
எந்த இடத்துல நீ பாட்டு வச்சு பாட்டு கேட்டாலும் அந்த இடத்துல பாட்டு படிச்சிருவாரு.
இவள அதாவது
இது நம்ம பனை மரத்துக்கு கீழே நிற்கும்.
வெரி டேலண்டடான ஆள், ரொம்ப டேலண்டடான ஆள்.
பனை மரத்துக்கு கீழே நிற்கும்.
ஆமா, பனைமரம்.
அது என்னது?
பனைமரம்
பனை மரம்.
ஆ, மீன்.
அதுக்கு கீழே மீன் சுட்டு சாப்பிட்றோம்.
மீன் சுட்டு சாப்பிட போறோம்.
ஆ,
தேனு.
தேனு, தேனு,
பனைக்கு கீழே தேனு.
மீனுக்கு பேரு தேனு.
தேனை ஆமா தேனு
தேனு.
ஆ
சரி ரைட்.
தேனு
ரைட், ஒரு பாட்டு எடுத்துருக்கோப்பா.
இவ்வளவு நாளா மானு
தேனு. அந்தா போகுது ஒரு மானு.
ஆ,
அது எனக்கு வேணும்.
வேணும்.
ஒரு பாட்டு.
பனைமரத்து கீழே நாங்க மீன் சுட போறோம்.
ஆஹா பிரமாதம் பிரமாதம்.
ஆஹா ஆஹா ஆஹா.
மீனை சுட்டு நாக்கில் ருசிச்சி தேனா சாப்பிட. மீனை சுட்டு நாக்கில் ருசிச்சி தேனா சாப்பிட. ஏ பனைமரத்து கீழே நாங்க மீன் சுட போறோம். மீனை சுட்டில் நாக்கில் ருசிச்சு தேனா இனிக்குதே. மீனை சுட்டு நாக்கில் ருசிச்சு தேனா இனிக்குதே. அப்படியே பாட்டு படிச்சுக்கிட்டே இருந்தா போய்கிட்டே இருக்கும் புலவுல.
ரைட்டு, பத்த வச்சிருவோம்.
அதனால பாட்டோட பாட்டும் படிப்புமா வேலையை ஆரம்பிச்சு விட்டுருங்க.
அப்படியே பத்த வச்சு மீனை வேலைய ஆரம்பிச்சிருமா?
ஆரம்பிச்சுடுங்க.
ஆ
அப்படி இருக்க வேலையில நாங்க இன்னைக்கு மீனை சுட போறோம், சிறப்பிக்க போறோம்.
சுடுறா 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 சுடா
பாருங்க, சுட சுட பாருங்க, சுட சுட உங்களுக்கு நாங்க கொடுத்துக்கிட்டு இருப்போம்.
சுடுறா சுடுறா சுடும்.
பாருங்க.
ஆ,
அண்ணே பாட்டை படிங்க, அப்பதான் எரியும்.
காத்தடிக்குதோ?
ஆ ஓ ஓம் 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 ரீம் ரீம் room room room
ஓ, நான் அணைச்சு பிடிக்கிறேன்.
ரூமா?
ரீம் ரூம் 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 ரூமா லாட்ஜ் ரூம் தான்.
எந்த ரூமுனே?
விவிஎஸ் லாட்ஜ்.
யூஎஸ் லாட்ஜ்.
என்ன எரிய மாட்டேங்க, காத்தடிக்குதோ?
அண்ணே ஓலையில பிடிங்க, அண்ணே ஓலையில வைங்க.
ஐயோ சங்கடப்படுத்துதே. இதில் போய் தப்போம். என்ன சங்கடப்படுத்துது இப்படி?
எதுவுமே ஈஸியாக கிடைச்சா நல்லா இருக்காதுல்ல.
நல்லா இருக்காது. அதனால உள்ள சொருவிடுவோம்.
ஆ, நம்ம போட்ட ஒரு வீடியோவில் வைரல் ஆகிட்டோம்னா அப்புறம் நமக்கு என்ன இருக்குது மரியாதை? கஷ்டப்பட்டு மெனக்கட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணணும்.
இந்தா
பொந்துக்குள்ள சொருவிடுவோம். பொந்துக்குள்ள சொருவி வைக்கிட்டு விண்ணு விண்ணுன்னு தெருக்கி வைக்கும்.
பிடிச்சிருச்சு பிடிச்சிருச்சு.
நல்லா எரியுதா?
இப்போதான் எரியுது மெதுவா.
எரிய கிளம்பி இருக்கு. இது எரிஞ்சினாலும் சந்தோஷம் தான். நல்லா எரியணும், திக்கு திக்குன்னு எரியும். ஆனால் காற்று வாட்டத்துக்கு வச்சிருக்கோமா, கவ கவுன்னு பிடிக்கும்.
ம்
பிடிச்சிட்டு பிடிச்சிட்டு பிடிச்சிட்டு
பொந்துக்குள்ள பாம்பு போன மாதிரி
ம்
பிடிச்சிட்டு பிடிச்சிட்டு பிடிச்சிட்டு. ஆ, புகை கிளம்ப கிளம்ப.
கொஞ்சம் இறக்கி வச்சுக்கிறோமா.
ஆ, இருங்கயா, எரியட்டும்யா, பிடிக்கட்டும்யா.
இந்த மீனுக்கு பேர் என்ன பேரு?
ஆ, சால மீன்.
சாலமே அண்ணே இங்கிட்டு வாங்கண்ணே.
சாலை தேன்.
அண்ணன் பெர்ஃபார்மன்ஸாக கொஞ்சம் ரொம்ப இறங்கிடுவாரு.
ஆஹா, பாத்துக்கங்க.
ஆனால் பக்கத்தில் நிற்க முடியாது, பிடிச்சாச்சு. அட்டா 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 அடா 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 அட்டா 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 அட்டா.
எங்கிட்ட இப்ப எரியிற எரிச்சல்ல கடுமையா இருக்கும் மீன் சுட்டு வெந்து நமந்து.
ஆ
ஆத்தாடி.
வெக்கடிக்கு வெக்கடிக்கு வெக்கடிக்கு.
ஓடுங்க ஓடுங்க, எவ்வளோ இருக்கப்பா.
அப்படி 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 தீரு.
என்னையா பேண்டையா குண்டிகள் உனையா? கடற்கரை பக்கமே போலையா கேக்குறாரு. என்னப்பா நீ இருக்க இப்படி பண்றீங்களப்பா?
இதோட தணல்லே கிடக்கட்டும்.
ரொம்ப தள்ளி போடாத,
எப்படி இருக்கீங்க?
ரைட்,
நல்லா இருக்குமாப்பா.
ஒரு 5 நிமிஷம் கிடக்கட்டும். அப்படியா?
அப்படியே தணலில் கிடக்கட்டும். இப்போ வந்து கிட்டத்தட்ட 4 ஊழ போட்டாச்சு. ஏன்னா சின்ன மீன் பார்த்தீங்களா, ரொம்ப சீக்கிரம் வந்துடும்.
சீக்கிரமே வெந்துரும்.
ரொம்ப கருவிடக்கூடாது.
அதனால நல்லா தணல் எரிய விட்டு அப்படியே கொஞ்ச நேரம் 5 நிமிஷம் போட்டு அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல எடுத்து சாப்பிடுவோன்னே.
தணல்னா இதமான இது.
இதமான நெருப்பு, அதாவது எரிஞ்சு முடிஞ்ச அந்த
நெருப்பு ஆனா எரிஞ்சு முடிச்ச உடனே கருப்பு தானே அது.
மீனும் கருப்பாக தானே இருக்கும்.
ஆமா, அப்ப நம்ம சாப்பிடும் போதுதான் சிறப்பு.
என்ன அப்படின்னா, மீனை வாங்கி அருவாமனைட்டு உரசி மண்சட்டியில போட்டு உப்பை போட்டு ராவி மஞ்சப்பொடி போட்டு புளி கரைச்சி தக்காளி ஊற்றி எல்லாம் போட்டு பிணைஞ்சு குழம்பா வைக்காம கடற்கரையில் வாங்கின மீனை 10 அடி தூரத்தில் கொண்டு வந்து 2 பனை வலையை தூக்கி போட்டு மீனை அது மேலே தூக்கி போட்டு உப்பு போடாமல் எதுவும் போடாமல் சுட்டு சாப்பிட்ற சுகமே,
உரசி ராவி ஊத்தி வைக்காம கடற்கரை வாங்கின மீனை 10 அடி தூரத்துல கொண்டு வந்து பனை வலையை தூக்கி போட்டு மேலே அது மேலே தூக்கி போட்டு உப்பு போடாம எதுவும் போடாம என்ன என்னையே பார்த்துக்கிட்டு இருக்கு, என்ன நாங்களை பார்க்க எங்கிட்டு தெரியும்.
இல்லை, நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்களா, அதான் ஃப்ளோவில் பார்த்துட்டு இருக்கேன்.
சுட்டு சாப்பிட்ற சுகமே தனி டேஸ்ட்.
சுட்டு சாப்பிட சுகமே வேற லெவல்யா, சிறப்பா இருக்கும்.
இப்போ அதைத்தான் நம்ம அனுபவிக்க போகிறோம்.
அனுபவிக்க போறோம். எப்படி போறோம்?
அதாவது இப்போ நீங்கள் தமிழில் பேசுறீங்க, நீங்கள் தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணுறீங்க,
டிரான்ஸ்ஃபர் பண்றோம்.
டிரான்ஸ்லேட் பண்ணுறீங்க.
அப்படி தானே?
அவர் இங்கிலீஷ்ல
ஏன்
இவர்
பேசுறாரு, நம்ம
அவர்
தமிழில் பேசுறாரு, இவர் தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணுறாரு.
ஆமா
அப்படி கிடையாது.
ஆ
அது ஃப்ளோவில் எடுத்து கொடுக்க.
அவர் வந்து மேடை பேச்சாளர், ஒரு comedy இது பண்ணக்கூடிய ஷோ பண்ணக்கூடியவர்.
ஆ
அதனால ஒருத்தர்
ஆ ரைட்.
என்ன சொல்லணும்?
அதான் பேர் நல்லா ரெண்டு பேரும் இது உண்டு மக்களே.
1 2 சொல்லுங்க, 1 2 சொல்லுங்க, 1 2 சொல்லுங்க.
ஒரு மிகச்சிறந்த அண்ணா 1 2 3 சொன்னா தான் ஸ்டார்ட் ஆக மாட்டான் வண்டி. சொல்லு மாப்பிள்ள, 1 2 3 1 2 3 ஸ்டார்ட்.
சொல்லுங்கண்ணே.
அதாவது அண்ணன் மிகப்பெரிய மேடை பேச்சாளர். அதான் மாப்பிள்ள.
ஆமா அதானே.
ஆமா ஆமா ஆமா.
ஏன்னா மாப்பிள்ள ஒரு ஃப்ளோவில் போய்க்கிருந்தார், நம்ம அப்படியே சடன் பிரேக் போட்டு கட் பண்ணியாச்சு. அதனால அண்ணனுக்கு எங்கே பார்த்தாலும் மேடை பேச்சுக்கு வாய்ப்பு கொடுங்க.
ஆ
அதே மாதிரி பாட்டு நல்லா படிப்பார். அதே மாதிரி மீன் சுடுறதும் அண்ணன் சூப்பராக சுட்டு தருவார்.
சிறப்பா இருக்கும். அது சூப்பரா இருக்கும் ஐயா, சிறப்பா இருக்கும்.
பாருங்க, அப்படியே அழகா அழகழகா.
அவளும் மீன் தெரியாது, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் தெரியும்.
நம்ம கூட இனிமேல் ரெகுலராக அண்ணன் வந்து பயணிப்பார்.
பயணிப்பார்.
அண்ணனை இனிமே உருவாக்கி விட்டுலாங்கிற ஒரு முடிவு எடுத்து நாங்கள் எல்லாரும் சேர்ந்து மொத்தமாக வளர போகிறோம்.
லைட்டா ஒரு கிண்டு கிண்டு விட்டுக்கிறேன். ஆமா
நாங்கள் உருவாக்குறது இருக்கட்டும் சார், நம்ம உருவாக்குறது தான் கஷ்டம், உருவாக்குறது ஈஸி என்னையா?
ஆமா,
ஆ
என்ன மீன் வந்துருச்சானே?
அப்படியே வெந்துருச்சு வெந்துருச்சு, வெந்துக்கிட்டே இருக்கு.
மீன் வெந்துக்கிட்டு இருக்கு, வெந்துக்கிட்டே இருக்கு,
வேகிற நேரத்துல வேகும், வேகாத நேரத்துல வேகாது.
வேகாது. ஆ
வெந்து வேகாம வேகாம இருக்காது, வேகாமே நம்ம சாப்பிட மாட்டோம்.
வெந்ததுக்கப்புறம் நம்ம சாப்பிடுவோம்.
ஆமா, அதான் பாயிண்ட்.
புரியா பாயிண்ட் அதான். ம்
வெந்துருச்சு. அண்ணா
ஆமா,
அந்த ஜீவன் அவ்வளோ டயர்ட் ஆயிட்டு நடந்து நடந்து ஒரு 40 கிலோமீட்டர் நடந்து வந்திருக்காரு.
அந்த ஜீவனா அவரு நடந்து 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 பாத்ரூம் இருந்துட்டு உக்காந்துட்டாரு.
அதில் டயர்ட் ஆயிட்டாரு. என்ன அவ்வளோ உக்காண்டாரு. உன்னையெல்லாம்
48 நாள் கடுமையான விரதமா பாத்தியா?
இங்க பாரு, இங்க பாரு, வேகோட எல்லாம் அடுப்புல இருந்து ரொம்ப எடுத்துக்கிது பாரு.
ஏத்துவார் ஏத்துவார், அதெல்லாம் சிறப்பிக்க அவர் தானே.
நல்லா வெந்துருச்சு, நல்லா வந்துருச்சு, நல்லா இருக்கு.
சின்ன மீன்டா சூப்பரா வந்துருமாப்ல.
அந்த மனமே வாசனையே தனி
ம்.
நல்லா இருக்கும். இது நெய் மீன் கணக்கா இருக்கும். நல்லா இருக்கா?
ஏய் பச்சையா சொல்றேன், அப்படி இருக்கும்டா அந்த மீன்.
டேஸ்டா இருக்கு.
நீ போய் கடல்ல கழுவிட்டு வான்னு சொல்ற நீ. ம்.
இல்ல பச்சை இது வந்து கழுவக்கூடாது, கழுவக்கூடாது.
உன்னை நான் என்னத்தை சொல்லி நான் என்ன கழுவுனா தான் அதில் உள்ள இது போயிருமாடா.
அப்பனா தான் வந்து அதோட போயிட்டுன்னு வைங்களேன், அதோட போயிட்டுனா உங்களுக்கு வந்து நம்ம இப்போ மண்ணோட சாப்பிட்டா தான் நம்மளுக்கு வந்து கல்லடப்பு வரும் டக்குன்னு.
ஆ.
அதனாலதான் நம்ம கல்லோட சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். கல்லடப்பு எல்லாத்துக்கும் வரணும்னு வேண்டிக்கோங்க. நன்றி.
அண்ணன் அதிகமாக நன்றி சொல்லி போயிட்டாரா? நன்றி நன்றிங்கிறாரு.
எல்லாத்துக்கும் மக்களுக்கு நன்றி சொல்லணும்.
அது பேசும்போது எல்லாருக்கும் வந்துடும் நன்றி நன்றின்னு.
வந்துடும் வந்துடும் வந்துடும், ஃப்ளோவில் வந்துடுறதானே.
ஆ.
அப்படி இருக்கிற வேலையில இப்போ எடுப்போமா மீனை?
அண்ணன் 6 மாதம் வந்து எங்கே 6 மாசமா 10 மாதம் வந்து அண்ணன் உப்பளத்துக்கு வேலைக்கு போயிடுவார். மீதி இருக்கிற 3 மாதம் நம்ம கூட வந்துடுவார்.
அது
ஆனால் இனிமேல் நீ வருஷம் போல எங்கள் கூட தான் இருக்குன்னு சொல்லி அக்ரிமெண்ட் சைன் பண்ணியாச்சு. இன்று முதல் நம்மளுடன் அவர் பயணிப்பார் பயணிப்பார்.
பயணிப்பார் பயணிப்பார் பயணி.
மொழி செஞ்சுட்டேன்.
எந்திரிச்சு எடுத்துருவோம் எடுத்துருவோம்.
இப்படி எடுக்கக்கூடாது, இப்படி எடுக்கக்கூடாது.
அப்புறம்
இதுக்கு ஒரு தட்டு கணக்கா கிரியேட் பண்ணணும்.
சரி
தட்டு கணக்கா வச்சு
டேய் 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 மாப்பிள்ள, பூசி அப்படியே உட்காருங்க.
இதுலேயும் கிளாஸ் எடுக்கணும் போல.
தெளிவாக இருக்கணும் கான்செப்ட்.
ஆ தட்டு மாதிரி தான் இருந்துச்சு இதுக்கு முன்னாடி.
கான்செப்ட் அப்படி இல்லையில,
ஆ
இப்போதான் தட்டு மாதிரி
இப்போதான் தட்டு கணக்கா இருக்கு.
ஆ இனிமேல் எடுத்து ஒன்றா போட்டுறணுமா?
அதுக்கு முன்னால் வட்டு கணக்கா இருந்துச்சு.
டா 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 டா. ஐயோ சூப்பராக இருந்துட்டியா.
நல்லா வந்துருச்சா?
சச்சா
இப்போ எடுத்து உள்ள வைங்க.
போல் அடுக்குமா?
தீயள்ளி உள்ள விட்டுறாதீங்க. அது இது இது பிடிச்சிடாம கவ சக்கட்டா போயிடும்.
தம்பி என்ன பண்ணுறீங்க?
நீங்க எடுத்து போட்டதை எடுத்து சாப்பிடலான்ட்டு சம்பளம் போட்டு உட்காந்துட்டேன். நீங்க எடுத்து போடுங்க, அதை எடுத்து நான் என் வாயில போடுறேன்.
போடுங்க போடுங்க.
போடுங்க போடுங்க, நல்லபடியாக போடுங்க போடுங்க போடுங்க.
சூடோட எடுக்கும் போது
டைமிங்னா காரா இதை எடுக்க எத்தனை வேறா அப்படின்னு சொல்லி அதான் கணக்கு.
டாட்டா டாட்டா. இந்த காவடி எனக்கு தெரியலையே.
இது என்ன சூறாவளி கொண்டு வந்துருச்சா?
சூறாவளி இப்போ சொன்னதுக்கு அதுக்கே பொருட்களை போல கடுப்பாயிட்டு
சுத்தி சுத்தி அடி. அதான் நம்ம பேச்சுவார்த்தையில பார்த்து அதே பயந்துருச்சு போல.
அதே பயந்துச்சு. பாருங்க, நம்ம வெக்கையில இருந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம் ஒருத்தனை பாருங்க. இவன் என்ன செய்யலாயா? அங்க பாரு, இங்க வரும்.
கடல்ல கட்டி இறக்கிடுவோம்.
சாப்பிட்டுட்டோம் வயிற்று புள்ள. இங்க சாப்பிட்டு போய் அங்க அங்க போய் வேலையை காட்டிடுறது கருவை காட்டுக்குள்ள.
ஆனா இதை சாப்பிடையும் உடம்பு உடம்புலாம் முறு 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 முறுன்னு வரும்.
காரம் காரம் காரம்
போய் யாரையும் மாட்டி தெளிறாதையே பாத்துக்குங்க.
முறுமுறுன்னு இருக்குண்ணா,
அவர் மாட்டி மாட்டி மாட்டிக்கிறாரு.
மாட்டிக்கிறாரு
யாரு என்ன
அவர் மாட்ட நினைக்கிறாரு, அதுக்குள்ளே மாட்டிக்கிறாரு.
மாட்டி நமக்கு கொஞ்சம் கெட்ட பேர் ஆக்கி விட்டுறாரு.
மாட்டுறதுக்கு முன்னாலே மாட்டிக்கிறாரு. அவர் இன்னொரு நான் மாட்டணும்னு நினைக்காரு அவர். ஆனா
அவர் மாட்டிக்கிறாரு.
வீட்டில் மாட்டிக்கிறார்.
அவர் மாட்டிக்கிறாரு. சரி ஆமா,
இல்லை, ரொம்ப கலிஜாக நடந்துக்கொள்வாங்க.
அவ்வளோ மீனை சுட்டு வச்சிருக்க பாருங்க. கிட்டத்தட்ட 2-3 கிலோ இருக்குமாயா.
அது இருக்கும். அது 1 கிலோ 1.5 கிலோ இருக்கும்.
இன்னும் கொஞ்சம் கிடக்கு, இன்னும் கொஞ்சம் வேகலைன்னு சொல்லிட்டு ஒதுக்கி போட்டிருக்கோம். அதனால கிடக்காரு.
ஒதுக்கி போட்டுருக்கும்.
நம்ம இதை முதல்ல போடுவோம் பாருங்க. இப்படி கரு பார்க்கும்போது கண்ணங்கிறன்னு கருகருன்னு பயங்கரமாக தெரியுதா?
தின்னுட்டு முல்லை பார்த்தீங்களா?
ஆனால் உள்ள இருக்க சதாயை பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளைன்னு அவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க.
நல்லா அழகா வெந்திருக்கு. இப்போ சுட்ட மீன் இருந்தாங்க அப்படி ஒரு லைட்டாக தோலை உரிச்ச உடனே மொத்தமாக அப்படியே கலண்டுரும். சாட்டை சாட்டையா
கலந்து வந்துடும்.
சாட்டை சாட்டை அப்படியே விழு விழுன்னு வந்துடும். எப்படி வருது பார்த்தீங்களா நண்பர்களே? பாருங்களேன், எப்படி சதை தனியா இது தனியா வந்துடுதா பார்த்தீங்களா?
வந்துருச்சா?
அருமையாக இருக்கும்.
சரிங்களா?
இப்போ நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னோம்னா அப்படியே வாயில விட்டுறலாம், சூட ஆவி பறக்க.
சூப்பராக இருக்கா?
ஆனால் தோலோடையும் சாப்பிடலாம், நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் அது வேண்டாம்னு சொல்லி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். டிடிங் டா டிக் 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 டிடி டீ.
ஏன் மக்கள் அதிகமாக சாலை மீனை விரும்பி விரும்பி சாப்பிட்றாங்கன்னா விலை மலிவு. அதே மாதிரி மீன் நிறையா கிடக்கும்.
கறி உள்ள உள்ளது
மீன் நிறையா கிடக்கும். இப்போ ஒரு பாறை மீன் வாங்கினா 500 ரூவா சொல்கிறாங்கன்னா அதில் ஒரு 5 பீஸ் தான் வரும். இதே சாலை மீன் 100 ரூவா 200 ரூவா சொல்லுவாங்க, 50 பீஸ் கிடக்கும்.
ஆமாம், இதில் வந்து கம்மியாக 50 பீஸ் 60 பீஸ் வரும்.
10 பீஸ் ஒரு ஆளுக்கு வச்சா திருப்தியாக தின்ட்டு அஞ்சு போயிடலாம்.
ஆமாம், நிறைய கடைகள்லேயே இதைத்தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. குழம்பு வைக்கிறதுக்கு ரெண்டு சாலையை போட்டு ஊற்றி சீப் அண்ட் பெஸ்ட்டான மீன் இதுதான், சூப்பராக இருக்கும்.
சீப் அண்ட் பெஸ்ட்டான மீன் இதுதான்
மீனும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கலாம்,
ஆமாம், அருமையாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும்.
உண்மையாக டேஸ்ட்டாக இருக்கும்.
சரியான டேஸ்ட்.
இந்த ஃப்ரெஷ்னஸோட மக்கள் கிடச்சுன்னா விட மாட்டாங்க மாப்பிள்ள. ஆனால் கிடைக்காது.
இதெல்லாம் கருவண மீன், இதெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சத்தியமாக சொல்கிறேன், சாப்பிட்டு பாருங்க ஒரு நாளாட்டம்.
இப்போ இதெல்லாம் இப்போ வந்து கடற்கரையிலேருந்து வந்து கடலை கரையை விட்டு 10 மீட்டரில் திங்கிறோம் அப்படின்னோம்னா வந்த உடனே வாங்கி கடல்லேருந்து வந்த உடனே வாங்கி மீனை திங்கிறது யாருக்கு கிடைக்கும் இந்த கொடுப்பனை?
வேற மாதிரி வேற வேற மாதிரியான ஒரு மீன் தான் அந்த வகை சாலை. என்ன மிஸ்ஸு?
சாலை மீன்
ஆனால் இதை சாப்பிட்டுட்டு அந்த டேஸ்ட்டு வேற மாதிரி இருக்குங்க. உண்மையிலேயே சொல்கிறேன். நீங்கள் வேணாலும் ஒரு அரை கிலோ சாலையை வாங்கி சுட்டு சாப்பிட்டு பாருங்க.
மக்களே, உங்களுக்கு இந்த மாதிரி சுட்டு சாப்பிடணும், எங்களோட சேர்ந்து என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், டிஎம் பண்ணுங்கள்.
அதுவும் கீழே கமான்ல
உங்களுடைய மெசேஜுக்கு நாங்கள் கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம்.
கண்டிப்பா.
அதுக்கு ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணுவோம். வந்து இந்த மாதிரி எல்லோரும் ஜாயின் பண்ணி சாப்பிடலாம், என்ஜாய் பண்ணலாம். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை பண்ணித்தரோம்.
ம்
என்ன வேணாலும் பண்ணலாமா?
கண்டிப்பான முறையில்
என்ன வேணாலும் பண்ணலாமா?
என்ன வேணாலும் நம்ம வீடியோவில் என்ன பண்ணுறோமோ அதுங்க.
எல்லாம் பண்ணலாம், எல்லாம் பண்ணிடுவோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எல்லாம்
முதல்ல வாயடைச்சு போச்சு, அதனால எதுவும் பேச மாட்டேன். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு தாங்க.
நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, சாரி சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்க, பெல் பட்டன் அமைக்க விடுங்க.
எல்லாருக்குமே நான் வந்து ஆண் சொன்னேன்னு வைங்களேன், மாப்பிள்ளை அக்கா நான் கொண்டு போய் நிப்பாட்டிடுவார்.
ஆமாம்.
நான் சொல்ல வந்தேன்ல, ஆனால் நான் ஆண் தான் ஆரம்பிச்சிருக்கேன், முடிச்சாரா? எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். உங்கள் செயலில் சொல்லியிருக்க போவோம்.
வணக்கம் அன்பார்ந்த உறவுகளுக்கு கெர்மஸ் அண்ட்
திருப்பதி
திருப்பதி கா நெஞ்சார்ந்த நன்றிகள்.
கானா முத்துவின் வணக்கம், வணக்கம், நெஞ்சார்ந்த நன்றிகள்.
இங்கிட்டு வாடா.
ஆனால் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கமெண்ட்ல எங்களோட மீன் சாப்பிட்றா இருந்தால் சொல்லுங்க. இங்கே பாருங்க எப்படி எடுத்து காமிச்சு காமிச்சு சாப்பிட்றாரு. உங்களுக்கு சாப்பிட ஆசை வரும், நீங்கள் கண்டிப்பாக தெரிவிச்சிருங்க. இந்த வீடியோவுக்கு பெல் பட்டனை மட்டும் கண்டிப்பான முறையில் சப்ஸ்கிரைப்ஸ் மட்டும் பண்ணிருங்க தலைவர்களே. நன்றி, நன்றி.